தொடர்ந்து பெய்து வரும் மழையால் உத்தராகண்ட் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களாக தொடரும் கனமழையால் முக்கிய ஆறுகளின் நீர்மட்டம் கடுமையாக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் மலைப்பாங்கான பகுதிகளில் உள்ள ஓடைகள் நிரம்பி வழிகின்றன. சமவெளிகளில் உள்ள பல தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி நிற்கிறது. அதே நேரத்தில் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவுகளால் சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஹரித்வார், நைனிடால் மற்றும் உதம்சிங் நகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. டேராடூன், தெஹ்ரி, பௌரி, சம்பாவத் மற்றும் பாகேஸ்வர் மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கனமழை பெய்யும் காலங்களில் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதற்கிடையில் யாத்ரீகர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கேதார்நாத் யாத்திரை ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச இளைஞர் தினத்தன்று நமது இளைஞர்களின் ஆற்றல், படைப்பாற்றல் மற்றும் தொலைநோக்கு பார்வையை நாம் கொண்டாடுகிறோம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது ஒரு வளர்ச்சி அடைந்த தன்னிறைவு பெற்ற பாரதத்தின் உந்து சக்தியாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் தலைமையில் இளைஞர்களுக்கு திறன்கள், வாய்ப்புகள் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், பாரதத்தின் இளைஞர்கள் நமது தேசத்திற்கு ஒரு வளமான எதிர்காலத்தை தொடர்ந்து வடிவமைக்கட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தற்காலிக தூய்மை பணியாளர்கள் பொதுநலன் கருதியும் பணி பாதுகாப்பு குறித்த உண்மை நிலையினை புரிந்து கொண்டும் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என சென்னை மாநகராட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், உதவிக்குழுவின் மூலமாக பணிகளை செய்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் தனியார் நிறுவனம் பணியில் சேர்ப்பதையும் அவர்களுக்கு உரிய பணி பாதுகாப்பு மற்றும் பண பலன்கள் வழங்குவதையும் பெருநகர சென்னை மாநகராட்சி நூறு சதவிகிதம் உறுதி செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பொதுநலன் கருதியும் தங்களது பணி பாதுகாப்பு குறித்த உண்மை நிலையினை புரிந்து கொண்டும் என்று கூறியுள்ள சென்னை மாநகராட்சி, உயர்நீதிமன்ற வழக்குகளின் தீர்ப்பு மற்றும் தொழில் தீர்ப்பாயத்தின் முடிவுகளை எதிர்நோக்கி உடனடியாக வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என தெரிவித்துள்ளது. யானைகள் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் திகழ உறுதியேற்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலக யானைகள் தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், உலக யானைகள் தினத்தில் தமிழ்நாட்டின் இயற்கை மரபையும் வரலாற்றையும் செழுமைப்படுத்துவதில் யானைகளின் அளப்பரிய பங்கினை குறித்து சிந்தித்து பார்ப்போம் என்று கூறியுள்ளார். கோவையில் மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ் யானைகள் தின கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு மதுக்கரையில் தமிழக அரசு அமைத்துள்ள செயற்கை நுண்ணறிவு எச்சரிக்கை அமைப்பை பார்வையிட உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், இந்த அமைப்பின் மூலம் இரண்டாயிரத்து எண்ணூறு முறை யானைகள் ரயில் தண்டவாளத்தை பாதுகாப்பாக கடந்து சென்றுள்ளதாக கூறியுள்ளார். இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் இருந்து ஒரு யானை கூட ரயில் மோதி உயிரிழக்காமல் காப்பாற்றியுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களிலும் யானைகள் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் திகழச் செய்ய இந்நாளில் உறுதியேற்போம் என்றும் முதலமைச்சர் தனது பதிவில் கூறியுள்ளார்.
சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தத்தை மேலும் தொன்னூறு நாட்கள் நீட்டிப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றது முதல் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வரும் டிரம்ப், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதாக கூறி ஐம்பது சதவீதம் வரை வரியை உயர்த்துவதாக அறிவித்தார். ஆனால் இந்தியாவை விட அதிகம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் சீனாவுக்கு அதிக வரியை விதிக்காதது ஏன் என்று கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் சீனா மீதான வரியை தொன்னூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அதிபர் டிரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று இருபத்தாறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.